ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் நம்புகிற எங்கள் குல தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுகிறோம். அம்மா, நீங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறீங்க. இப்ப கொஞ்சம் பேர் எங்களை திட்டின்னு இருப்பீங்க, நல்லா தெரியும். எங்கந்திரா வந்தானுங்க இவனுங்க, ஆ? நிம்மதியாக தூங்கி நின்றோம். அம்மா, நாங்க இங்க வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டம்மா, ஒரு நிச்சயமான ஒரு காரியம் உண்டம்மா. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கேட்காத ஒரு காரியத்தை அம்மா, நீங்கள் இதுவரைக்கும் ஒருவேளை கேட்டும் புரிந்து கொண்டிருக்காத ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பேசும்படி நாங்கள் வந்திருக்கிறோம். அம்மா, இந்த உலகம் நமக்கு வாழ கற்றுத் தந்திருக்கிறது. ஒரு பழைய பாட்டு கூட நம்மளுக்கெல்லாம் தெரியும். பழைய ஆட்கள்லாம் இருக்கிறோம், அம்மாக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும் பழைய ஒரு பாடல் நமக்கு. அது என்ன பாடல் தெரியுமா? ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, நீ காரியத்தில் கண்பையடா தாண்டவ கோனே, நீ காரியத்தில் கண்பையடா தாண்டவ கோனே, தாண்டவ கோனே, தாண்டவ கோனே, கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பண பொட்டி வேலை கண்பையடா தாண்டவ கோனே, பண பொட்டி வேலை கண்பையடா தாண்டவ கோனே. அம்மா, இந்த பாட்டை நமக்கெல்லாம் கற்று தந்திருக்கிறாங்க. ஒரு பணத்தை குறித்த ஒரு முக்கியத்துவத்தை நம்ம மனசுல பதிய வச்சுட்டாங்கம்மா. ஆனா நமக்குள்ள ஒரு மனசு இருக்குதம்மா. அந்த மனசை குறித்து அந்த மனசு எப்படி வாழ வேண்டும் அப்படின்றத குறிச்சு மறைச்சிட்டாங்கம்மா, மறைச்சிட்டாங்க. ஐயா, உங்களையும் என்னையும் ஒரு தெய்வம் படைத்ததுமா, அதை நீங்க நம்பித்தான் ஆகணும். நடுவுல மனுஷன் ஆயிரம் சொல்லலாம், மனுஷன் குரங்குல இருந்து வந்தான், அவன் இப்படி வந்தான் அப்படி வந்தான்னு. ஒரு தெய்வம் இல்லாமல் யாரும் யாரையும் படைக்கவே முடியாது. தெய்வம் நம்ம எல்லாம் நேசித்து நம்மை படைத்தது, உருவாக்கினது, நம்ம மேல அன்பு வச்சது. ஆனா எப்போ நாமெல்லாம் அந்த கடவுளை விட்டு தூரம் விலகிட்டோம்னா நமக்குள்ள இந்த மனசுக்குள்ள ஒரு பாவம் என்கிற ஒன்று வந்துச்சுமா. ஆமா, வேதம் சொல்லுதுமா. நமக்கு சொன்னது தெரியுமா? பணம் ஐயா, பணம், காசு, பணம், துட்டு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதாமா. இந்த பணம் தாமா மோசமா போன இந்த பணம் நம்ம ஆண்டவரை விட்டு பிரிச்சிடுச்சுமா. எல்லா தீமைக்கும் இதுதாம்மா. குடி குடித்து ஒரு மனிதன் அழிந்து போகிறானே ஐயா, இந்த பணத்தாலதாமா, இந்த பணத்தாலதான். ஒருத்தர் சிகரெட்டு புடிச்சு அவருடைய நுரையீரல்லாம் கெடுத்துக்கிறானம்மா. கெடுத்து போறதுக்காம அந்த நுரையீரலை இறைவன் படைச்சாரு. இந்த பணத்தால சொத்து சண்டை, வாய்க்கா வரப்பு சண்டை, வெட்டுகின்னு சத்தானம்மா, வெட்டுகின்னு சத்தானே. எதற்காக, எதற்காக ஐயா? இந்த உலகத்துல மனிதன் அன்போடு வாழும்படி நம்மை படைத்தார். ஆனால் பணம் மனிதனை பிரித்து விட்டது. மனிதனை விட்டு மனிதனையும் பிரிக்கிறது, கடவுளை விட்டு மனிதனையும் பிரிக்குதுமா. இதை குறிச்சுதாமா நம்ம எல்லாம் இப்ப ஓய்வு எடுக்கிறோம். ஒரு ஓய்வு நமக்கு இருக்கிறது. இந்த ஓய்வை குறிச்சுதாமா ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களோடு சொல்றேன். இந்த உலகத்துல நாம பிறந்தோம், குழந்தையா இருந்தோம், வளர்ந்தோம், ஐயா வேலை செஞ்சோம், நம்ம புள்ள குட்டிகளெல்லாம் படிக்க வச்சோம். ஒரு வயசான நாள் வருது, அறுபது எழுபது எண்பது நூறு கூட இருக்கட்டுங்க, நாம மரிச்சு போயிடுறோம். நம்ம அப்பா மரிச்சிட்டாரு, நம்ம அப்பாக்கு அப்பா மரிச்சிட்டாரு. இந்த உலகத்துல பிறந்த யாரும் இந்த உலகத்துல இருக்க போறதில்லை. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்கம்மா. இந்த ஒரு காரியத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம என்னமா இருநூறு வருஷம் முன்னூறு வருஷம் இங்க இருக்கிற மாதிரி அக்கம் பக்கத்து கிட்ட சண்டை, சொந்தம் கிட்ட சண்டை, உற்றார் உறவு கிட்ட சண்டை, பகை, மனசுல வெறுப்பு, மற்றவனை குறித்த ஒரு ஒரு பொறாமை. ஐயா, இதெல்லாம் மனுஷனை மனுஷனா வாழ விடலங்க, மனுஷனை மனுஷனா வாழ விடல. நாம எப்படி வாழணும் அப்படின்றத ஒருத்தருமே நமக்கு கற்று தரலங்க. விடிஞ்சா பல்லு விளக்குறோம், இயற்கையா போய் கழிக்கிறோம், திருப்பி சாப்பிடுறோம், இப்படி ஓய்வெடுக்கிறோம், தூங்குறோம், இதே ரொட்டீனா போயிட்டு இருக்குது. இந்த வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இல்லையாப்பா. ஐயா, இதுதானா வாழ்க்கை? அம்மா, நமக்கு ஒரு ஓய்வெடுக்கிற நாள் எல்லாருக்கும் இருக்குதுங்க, எல்லாருக்கும் இருக்குது. அந்த ஓய்வெடுக்கும் நாள்ல அந்த தேவனோடு போய் நாம சேரும்படிதான் இந்த உலகத்துல ஒரு காரியம் உங்களுக்காக எனக்காக ஒரு காரியம் நடந்திருக்கப்பா. ஆமா ஆண்டவரே, கடவுளை விட்டு பிரிந்த நாம் மீண்டும் கடவுளோடு இணைக்கும்படிதான் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து என்னும் அந்த தெய்வம் மனிதனா இந்த உலகத்துல வந்து பிறந்ததுமா.
ஆமென், ஆமென்.
எத்தனை பேருக்குமா தெரியும்? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து என்பவர், அதாவது ஒரு கடவுள், இந்த உலகத்துல மனித ரூபம் எடுத்து மனிதனாய் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்தாரு. எதுக்கு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? அன்புனா என்ன, பாசம்னா என்ன, கருணைன்னா என்ன, இரக்கம்னா என்ன, தயவுன்னா என்ன? ஐயா, எதெல்லாம் மனுஷன் மறந்துட்டானோ அதையெல்லாம் வாழ்ந்து காட்டும்படி வந்தாருங்க. வாழ்ந்து காட்டினார்.
ஐயா, இயேசு வாழ்ந்து காட்டினார், மனிதனுக்கு வழி காட்டினார்மா. இதுதான் வழி மகனே, மகளே, நீ போகிற பாதை கொடூரமான பாதை, நீ போகிற பாதை பாவத்தின் பாதை, நீ போகிற பாதை பாதாளத்தின் பாதை. ஐயோ, அதை விட்டு வந்துரு, அதை விட்டு வந்துரு. ஒரு நித்திய பாதை இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, ஒரு இளைப்பாறுதல் இருக்கிறது. அந்த இளைப்பாறுதல் நீங்களும் நானும் போய் சேர வேண்டும், போய் சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்மா. ஒண்ணு தெரிஞ்சுக்கிறா, ஒருத்தன் நல்லவனா வாழ்ந்தா இந்த உலகத்துல வாழ விட மாட்டாங்க, வாழ விட மாட்டாங்கம்மா. இயேசுவை அடித்தார்கள், அவரை சிலுவையில அறைந்தார்கள், அவரை அவமானப்படுத்தினார்கள், கொலை செய்தார்கள், கொலை பாதகர்கள். அம்மா, அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தப்பட்டது ஐயா. எதுக்காக தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாக. ஐயா, ரத்த சிந்துதல் இல்லாமல் மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது. உங்களுக்கு தெரியும், இப்ப கூட நாம செத்தா நம்ம பாடையில ஒரு சேவலை கட்டி கூட்டு போவாங்க, ஒரு சேவலை கட்டி எடுத்துட்டு போவாங்கம்மா. எதுக்கு தெரியுமா? அந்த சேவலை கட் பண்ணி அந்த ரத்தத்தை சிந்தி மனுஷனை அவன் பாவங்களை மன்னிக்கலான்னு தயவு செய்து நினைச்சீங்க. ஒருத்தன் உயிரோடு இருக்கும் போதுதான் அவன் பாவம் மன்னிக்கப்படும். செத்த பிறகு எந்த மனிதனின் பாவமும் மன்னிக்கப்படாது. உயிரோடு இருக்கிற நாம் ரட்சிக்கப்படும்படியாக கடைசி காலத்தில் அந்த ஆண்டவரை முகமுகமாக பார்க்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மரித்தார். ஆனால் மரித்து அவர் அப்படி இருக்கவில்லை. மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்தார், உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்ததுனால்தான் அவர் கடவுள், அவர் ரட்சகர். ஏன் தெரியுமாமா எழுந்தாரு? அப்பா உங்களை என்னை காப்பாற்றும்படிதாங்க. அவர் வந்து வாழ்ந்து காமிச்சிட்டு உயிரோடு எழுந்து அந்த பாவ மன்னிப்பை, அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை யாரெல்லாம் பெற்றுக் கொண்டீர்களோ, யாரெல்லாம் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டீர்களோ அவர்களை பாதுகாக்கும்படி, அந்த மோட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும்படி அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்ட அம்மா, அக்கா, யாராவது உங்கள் இருதயத்தில் கசப்பு இருக்குமா, பகை இருக்குமா, ஒரு தாழாத ஐயா போராட்டம் இருக்குமா? ஒண்ணும் இல்லைங்க, எனக்காக மரித்த இயேசுவே என் பாவங்களை மன்னி அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டீங்கன்னா உங்களை மன்னித்து தம்முடைய மோட்சத்திலே சேர்த்துக் கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.